நிச்சயமாக ஏஐ தொழில்நுட்பம் மூலம் ஒரு பாடலை அல்லது வரிகளை எழுதி எழுதுவது வந்து நிச்சயமாக அதற்குரிய கிரெடிட்ஸ் வந்து ஒரு கலைஞனை சாராது. ஒரு கலைஞன் என்பவன் எப்படி உருவாகிறான் என்றால் அவனுடைய திறமை, அவனுடைய உருவாக்க திறன், அவனுடைய சிந்தனை திறன் என்பவற்றை வைத்துதான் ஒரு கலைஞன் வந்து உருவாகிறான். ஏஐல வந்துட்டு நாங்க உள்ளீடு செய்து ஒரு ஒரு படைப்பை பெற்றுவிட்டு அதை வச்சு ஒரு கலைஞனுக்கு வந்து பேர் எடுக்கலானே. எங்களுடைய கற்பனை வளத்தை அல்லது எங்களுடைய திறமையினை படை பயன்படுத்தி உருவாக்க வேண்டிய விஷயங்களை வந்து இப்படி ஏஐ மூலம் செய்கிறது வந்து நிச்சயமாக எங்களுடைய கற்பனை வளத்தை வந்து கட்டுப்படுத்தும். அதை வச்சு ஒருவருடைய திறமையை வந்து அளவீடு செய்ய முடியாத ஒரு நிலை தான் உருவாகும். இனி வரும் காலங்கள் அப்படித்தான் அமைய போகுதுன்னு நினைக்கிறோம். பார்ப்போம். அறிவுரை சொல்றதுக்கு விருப்பம் இல்லை. ஏனெண்டா நாங்க உருவாக்குற எங்களுடைய தடங்கள் வந்து நான் போய்கொண்டிருக்கிற என்னுடைய தடம் வந்து நான் தான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். அதால என்னுடைய தடத்தை பற்றி யாரும் வரலாம் என்ற எண்ணம் என்னட்ட இருக்கு. அறிவுரை என்றது வந்து அவங்களுக்குரிய வழிமுறைகள் வந்து நாங்க எவ்வளவு சொன்னாலும் கேட்க போறது இல்லை. அதால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும் இந்த இந்த இசைத்துறையை பொறுத்த வரைக்கும். அதால அறிவுரை சொல்ல வெளி வலிக்கிறது விருப்பம் இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயம், இப்போ எங்களுடைய அனுபவத்துல இருந்து ஒரே ஒரு விஷயத்த சொல்லலாம். எங்களோட ஈழத்தை பொறுத்த வரைக்கும், எங்களோட மண்ணை பொறுத்த வரைக்கும் இந்த இசைத்துறை என்றது, அதுவும் இந்த சுயாதீன இசைத்துறை என்றதுல வந்து பொருளாதார ரீதியான வருமானங்கள் இல்லாட்டி இந்த இந்த துறைக்குள்ள வந்து ஆஹ் எங்களுடைய பொருளாதார ரீதியான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுமாண்டா இல்லை என்று தான் சொல்லலாம். ஆஹ் அதுக்காக இந்த துறையை வந்து நாங்கள் கைவிட்டு போக இயலாது. ஏண்டா என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த இசைத்துறையை செய்யறதுக்கு ஒரு காரணம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு காரணம் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பிரபலமாகணும், புகழ் பெறணும், ஆஹ் அல்லாட்டி இந்த இசைத்துறையால புகழ் பெற்று உழைக்கணும் என்று வரக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க இந்த ஜென்ரேஷன். உங்களுடைய திறமைகளை வந்து நீங்க வெளில கொண்டு வரதான் வேணும். ஆனா உங்களுக்குரிய ஆஹ் அந்த மேடையை வந்து நீங்களே உருவாக்குங்க. யார் சார்ந்தும் நிற்காம நீங்களே உருவாக்கினா தான் அது உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு அனுபவத்தையும் உங்களை சரியா அது வந்து செதுக்கும். அந்த உங்களுக்கான மேடையை நீங்க உருவாக்குறது. யாரும் தர வாய்ப்பு வந்துட்டு யாரும் வாய்ப்பு தருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு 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 குறுகிய காலத்துல உங்களை இல்லாமலே ஆக்கி விட்டுரும் இந்த ஃபீல்டுல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ஒரு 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 சராசரியமா சராசரியான ஒரு நேர்கோட்டில் தான் என்னுடைய பயணம் இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. டக்குண்டு உயரத்துக்கு போகவும் இல்லை, நான் விழவும் இல்லை. என்னுடைய கலையகம் பாதிக்கப்பட்ட நேரமும் நான் டக்குண்டு என்னுடைய அந்த மனத்திடம் இல்லாட்டி இந்த இசைத்துறை கொடுத்த அனுபவம் நான் என்ன வந்து டக்குன்னு மீட்டு கொண்டேன். இல்லாட்டி நிறுத்தக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்தேன். இதை இது வந்து நிறுத்தக்கூடாது, இன்னும் ஓடணும் என்ற ஒரு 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 அழுத்தம் ஒன்று ஏற்பட்டது எனக்குள்ள. அந்த வகையில இப்ப இருக்கிற கலைஞர்கள், புதுசாக வர கலைஞர்கள் உங்களுக்கான இன்னொரு பிரத்யேக தொழில் ஒன்றை வச்சுக்கொண்டு இந்த இசைத்துறையில இருந்தா மட்டும்தான்.